வணக்கம் நேயர்களே, sri kuberun tv நேயர்கள் லட்சுமணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 27ஆம் தேதியிலேருந்து 2ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். So tip of the week இந்த வீடியோட எண்டில் இருக்கும், பார்க்க மறந்துடாதீங்க. மேஷ ராசி. ஸோ மேஷ ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசி அதிபதி 3இல் இருக்கும் வந்து 3 8ங்கிற ஒரு விஷயம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய எமோஷன்ஸ், டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். இது யாரை மேஜராக பாதிக்கணும் போது மேஷ லக்னமாக இருந்து செவ்வாய் திசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு வந்து நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. ஸோ அதனால் கொஞ்சம் வந்து டென்ஷன் இருக்குமான இருக்கும். ஸோ அதுவும் செவ்வாய் திசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்க தான் இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ராசியிலே ராகு இருக்கிறது. ஸோ ராகுவை சனி பார்வை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும்போது அதீதமான ஆசைகள், பேராசைகள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இது யாருக்கு நடக்கணும் போது மேஷ லக்னமாக இருந்து ராகு திசை புத்தி அந்தரம் நடக்கணும் கண்டிப்பாக இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. ஸோ இரண்டாம் அதிபதியான சுக்கிரன், ரெண்டாம் அதிபதியான சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து ராசியிலே இருக்கும்போது சுக்கிரன் ராகுடைய காம்பினேஷன்ஸ் இருக்கும்போது போன வாரமெல்லாம் வந்து கணவன் மனைவியோட நிறைய ஈகோ கிளாஷஸ், கொஞ்சம் எமோஷனாக இருந்திருப்பாங்க. பார்ட்னர்ஷிப் நடுவில் நிறைய ஒரு கிளாஷஸ்லாம் போன வாரம் இருந்திருக்கும். இந்த வாரம் அதெல்லாம் விலகி நல்ல ஒரு விஷயங்கள், நல்ல மாற்றங்கள்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. பிரிந்த கணவன் மனைவியுடைய சேருவதற்கான வாய்ப்புகளும் நல்லா இருக்குங்க. ஸோ இது யாருக்கு நடக்கணும் போது மேஷ லக்னமாக இருந்து சுக்கிர திசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்க கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மூன்றாம் அதிபதியான புதன் வந்து 12இல் வந்து இருக்கிறது. அது 3 6ஆம் அதிபதினும் போது வேலை செய்கிற இடங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். வேலை செய்கிற இடங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா நம்மளை பின்னாடி பேசுகிறது, அவமானப்படுத்துறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அதை வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. நான்காம் அதிபதிக்கு வந்து குருவின் பார்வை, வீடு சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ ஏதாச்சும் வந்து வாங்கணும், வீடு சொத்துக்கள் வாங்கணும், பராமரித்து வேலைகள் செய்யணுங்கிற மாதிரி விஷயங்களும் நடப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. வண்டி வாகனங்களை எல்லாம் வந்து பழுது பார்த்து கொஞ்சம் சர்வீஸ்லாம் விட்டு பர்ஃபெக்டாக பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குங்க. ஐந்தாம் அதிபதி சூரியன் வந்து 12இல் இருக்கும்போது 5 12 போது குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ணுறது, கொஞ்சம் ஆன்மீக பயணம், வெளியூர் செல்வது மாதிரியான விஷயங்களும் கண்டிப்பாக இருக்கும். என்னென்னா குழந்தைகளோட கல்விகள், குழந்தைகளோட எதிர்காலம் சம்மந்தமான விஷயம் நிறைய செலவு பண்ணுவீங்க. ஸோ அதான் இது யாருக்கு நடக்கணும் போது மேஷ லக்னமாக இருந்து சூரிய திசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஆறாம் அதிபதியான புதன் வந்து நீச்சமாக இருக்கும்போது கொஞ்சம் வேலை செய்கிற இடங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். பக்கத்தில் கூட வேலை செய்கிறவங்களாலும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இது வந்து உங்களுக்கு பின்னாடி வந்து ஏதாச்சும் கொஞ்சம் அவதூறு பேசும்போது உங்களுக்கு ஒரு எமோஷன்ஸ் வருவதற்கான வாய்ப்புகள், மனக்கலக்கங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இது வந்து யாருக்கு நடக்கணும் போது மேஷ லக்னமாக இருந்து புதன் திசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்க கண்டிப்பாக நடக்குங்க. ஏழாம் அதிபதி சுக்கிரன் உங்களுக்கு வந்து ராசியிலே இருக்கும்போது இப்போ நல்ல ஒரு எமோஷன், நல்ல ஒரு சந்தோஷங்கள், குதூகலங்கள்லாம் இருப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. எட்டாம் அதிபதி செவ்வாய் வந்து 3இல் இருக்கும்போது 3 8 போது நம்ம நிறைய எமோஷன், ஸ்ட்ரெஸ் எல்லாம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒன்பதாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 12இல் இருக்கும்போது வெளிநாடு சார்ந்த விஷயம் நல்ல ஏற்றமான விஷயங்கள்லாம் நடப்பதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஸோ இதில் வந்து 5 6ஆம் அதிபதி எல்லாமே கூடி ஒரு கூட்டணியாக இருக்கும்பொழுது கொஞ்சம் தூக்கம் வராத அளவுக்கு வந்து கொஞ்சம் வந்து நமக்கு அந்த ஸ்ட்ரெஸ் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள், வேலையாட்கள் வேலை செய்கிறது, கடன் சம்மந்தமான விஷயங்கள், ஒரு சின்ன ஒரு எமோஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது. ஸோ இது யாருக்கு நடக்கணும் போது மேஷ லக்னமாக இருந்து குரு திசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்புலாம் நிறையா இருக்குது. 10ஆம் அதிபதி சனி வந்து 11இல் இருக்கும்போது தொழில் நல்ல ஒரு ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. இதில் வந்து என்னென்னா பணம் வந்து அதீதமான ஒரு ஆசையை கிளப்பி விடுறதுக்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது. ஏன்னா 11இல் உள்ள சனி வந்து ராகுடைய பார்வை பெறுவதனால் பெருத்த லாபங்களை நோக்கி மனம் செல்லும். ஸோ நம்ம எந்த எல்லைக்குள்ளே இருக்கணுங்கிறத பார்த்துக்கணும். இதில் வந்து வருமா சார் அப்படின்னா கண்டிப்பாக வருவதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஸோ இதில் வந்து யாருக்கு நடக்கணுமோ மேஷ லக்னமாக இருந்து சனி திசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்க கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்புலாம் நிறையா இருக்குது. ஸோ 12 நிறைய கிரகங்கள் இருக்கும்போது தூக்கம் இருக்காது, கொஞ்சம் எமோஷனாக இருக்கிற மாதிரி ஃபீல் நிறையா இருக்கும். ஸோ அதனால் தூக்கத்தை வந்து வராமல் இருக்கிறதுக்காக என்ன பண்ணணும், ஜபம் பண்ணணும். ஏதாவது தெய்வத்தை வந்து வழிபாடு பண்ணிங்கன்னா தூக்கம் நல்லா வரும். ஏன்னா வந்து மைண்டு கொஞ்சம் ரிலீஃப் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குன்னா, ஸோ அதை பண்ணிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள், ப்ரேயர் ரொம்ப முக்கியம். டிப் ஆஃப் the week, இன்றைக்கி டிப் ஆஃப் the வீக்கில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா முகூர்த்தம். ஸோ முகூர்த்தம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ரொம்ப அசால்ட்டாக நினச்சிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு கேலண்டரில் பார்க்குறோம், இன்றைக்கி சுப முகூர்த்த நாளா, ஓகேப்பா இன்றைக்கி முகூர்த்தத்தை குறிச்சிடறோம் அப்படின்னா ஒரு ஜோசியர்கிட்ட சாதாரண மற்ற நண்பர்கள் ஜோதிடர் நண்பர்கள் சொல்ல ஜென்ரலாகவே வந்து எல்லாருமே வந்து கேலண்டரை பார்த்து சுப முகூர்த்த நாள் ஓகேன்னு சொல்லி டிக் அடிச்சிருவோம். அதே நேரத்தில் வந்து சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா சார் இன்றைக்கி பண்ணிவிடுங்க சார், இன்றைக்கி பண்ணிடுங்க சார், இன்றைக்கி நல்லா இருக்குது சார் அப்படின்னு சொல்லிட்டு போகிறவங்க இருக்காங்க. ஹோரையை பார்த்து மட்டும் வெறும் ஹோரை, இன்றைக்கி வந்து குரு ஹோரை நல்லா இருக்குது, சுக்கிர ஹோரை நல்லா இருக்குது, அதை டிக் அடிச்சு போங்கன்னு சொல்லிட்டு போகிறவங்களும் இருக்காங்க. பட் முகூர்த்தம் அப்படி பார்க்க முடியுமா அப்படின்னா என்னை பொறுத்தவரை ஜோதிடம் பார்க்குறது ரொம்ப ஈஸி. உங்களுக்கு ஜோசியம் பார்க்கணும்னு வைங்களேன், ஒன்றும் இல்லை, உங்களோட date of birth, time of birth, place of birth போட்டுட்டு எனக்கு சார்ட் வந்துடும். சார்ட் வச்சுட்டு கடகடன்னு சொல்லிடலாம். அது கோச்சார கிரகங்களை வச்சு நான் வந்து பலன் சொல்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஆனால் ஒரு முகூர்த்தம் குறிக்கிறதுங்கிறது ரொம்ப டஃபஸ்ட் ஜாப். இன்னும் கேட்டிங்கன்னா நீங்கள் அதுக்கு தான் எனக்கு சார்ஜஸ் நிறைய தரணும். ஏன்னா அது எப்படி வரும்னா, ஒரு குடும்பத் தலைவர் யார் வந்து குடும்பத் தலைவராக இருக்காரோ அவருடைய ஜாதகத்தை வச்சு அதில் என்னென்ன ப்ளஸ் அண்ட் மைனஸஸ் வரணும் அப்படிங்கிறத பார்த்து இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கான்ட்ரவர்சிஸ் இருக்குது. அன்றைக்கி வர நட்சத்திரங்கள் வந்து அஸ்தங்கமாகக்கூடாது, மேஜராக வந்து அஸ்தங்க தோஷம் இருக்காது. இதே மாதிரி வந்து அந்த ஜாதகருடைய ஜாதகத்தில் அஸ்தங்கமோ தோஷமோ உள்ள கிரகங்கள் வந்து நட்சத்திரமோ லக்னமோ சம்மந்தப்படாமல் இருக்கணும். அப்புறம் லக்னம் சம்மந்தப்பட்ட லக்னம் அமையிறதும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக அமையணும். இதுக்கு நடுவில் வந்து சந்திராசிரமம், சந்திரன் சம்பந்தமான விஷயங்கள் அமையிறது. அதேமாதிரி காரக கிரகங்கள் வந்து தப்பான இடத்துல இல்லாமல் இருக்கணும். இந்த மாதிரி ஏகப்பட்ட ஆஸ்பெக்ட் நான் சொன்னது தலை சுற்றுவோம். ஸோ ஒரு அது மட்டும் இல்லாமல் சில டிகிரிஸில் வந்து லக்னம் குறிக்கும் போது அது வந்து நம்மளை வேறு லெவலுக்கு கொண்டு போகுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா இந்த புஷ்கர நவாம்சம்னு சொல்லுவோம். ஸோ புஷ்கர நவாம்சம் வந்து பர்டிகுலர் டிகிரியில் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு பெரிய லெவலில் கொண்டு போகும். அதே நேரத்தில் வந்து நட்சத்திரங்கள் ரொம்ப மெயினாக இருக்கணும், லக்னம் ரொம்ப மெயினாக இருக்கணும். எனது குருநாதர் திரு GK அவர்கள் சொல்கிறது மாதிரி பார்த்தீங்கன்னா, உங்கள் ஜாதகத்தில் அஸ்தங்கமாகிற கிரகங்களுடைய லக்னங்களையோ நட்சத்திரங்களையோ வந்து ஒரு விஷயங்கள் பண்ணும்போது அது கண்டிப்பாக ஒரு சுப முகூர்த்தத்தில் பண்ணாலும் அது கரெக்டாக ஒர்க் ஆகாதுங்கிறதெல்லாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய ஆஸ்பெக்டில் தான் வந்து முகூர்த்தம் பார்க்கணும். ஸோ ஜஸ்ட் லைக் that முகூர்த்தம் பார்க்குறது ரொம்ப ரொம்ப தப்புங்க. ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா திருமண பொருத்தம். திருமண பொருத்தமும் பார்த்திங்கன்னா ரொம்ப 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 டஃப்பான ஜாப்புங்க. ஏன்னா வந்து திருமண பொருத்தம் வந்து இன்றைக்கி வந்து எப்படி பார்க்குறாங்கன்னா, நார்மலாக வந்து நிறைய ஆப் வந்துருச்சு. ஸோ ஆப்பில் வந்து பார்த்திங்கன்னா இப்படி போட்டிங்கன்னா இத்தனை பொருத்தம் வந்துருது. அதே மாதிரி நிறைய பேர் ரெக்கனரே வச்சுருக்கோம். ரெடி ரெக்கனரில் வந்து பார்த்திங்கன்னா பெண்ணின் நட்சத்திரம் ஆணின் நட்சத்திரம் 7 பொருத்தம் 8 பொருத்தம் 10 பொருத்தம் டிக் அடிச்சுட்டு போகிறோம். இதில் வந்து வசியம் இருக்குதா, அது இருக்குதா, இது இருக்குதான்னு சொல்லிட்டு டிக் அடிச்சுட்டு போகிறோம். ஸோ இது அப்படி கிடையாதுங்க. ஆக்சுவலாக வந்து என்னை பொறுத்தவரை நட்சத்திர பொருத்தங்களை விட ஜாதக பொருத்தம் ரொம்ப ரொம்ப மெயின்ங்க. ஏன்னா வந்து நான் நிறைய ஜாதகங்களை பார்த்துருக்கேன். அந்த ஜாதகங்களை பற்றி பார்த்திங்கன்னா ஒன்றுமே இல்லை, சும்மா ரெடி ரெக்கனரில் 6 பொருத்தம் இருக்குது, 8 பொருத்தம்னு திருமணம் ஆகிட்டு நிறைய கஷ்டப்படுறதும் இதனால தான். ஏன்னா ஒரு ஜாதகத்தில் திருமண பொருத்தம் பார்க்கும்போது மேஜராக பார்க்க வேண்டியது லக்னம். ஸோ லக்னம் வந்து பார்த்திங்கன்னா 6 8 வராமல் இருக்கணும், சந்திரன் 6 8 வராமல் இருக்கணும், அவங்க நட்சத்திரம் இவங்க நட்சத்திரம் வேறு நட்சத்திரமாக வராமல் இருக்கணும். இந்த மாதிரி ஏகப்பட்ட ஆஸ்பெக்ட் இருக்குது. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இவங்க குருவும் அவங்க செவ்வாய் தொடர்பு இருக்கணும், அந்த குரு அஷ்டமாதிபதியோட தொடர்பு இல்லாமல் இருக்கணும், லக்னத்தில் இல்லாமல் இருக்கணும். ஏகப்பட்ட ஆஸ்பெக்டில் வந்து நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம்தான் என்னது திருமண பொருத்தமே. ஸோ ஆனால் நம்ம எப்படி பார்க்குறோன்னா சும்மா ஜஸ்ட் லைக் that tick பண்ணி போகிறது வந்து ரொம்ப ரொம்ப தவறுங்க. ஏன் இது டிப் ஆஃப் the வீக்கில் சொன்னால் it's a life actually. ஒரு நிகழ்ச்சியை வந்து தொடங்குறது, சுப முகூர்த்தத்தில் தொடங்குறது எவ்வளோ முக்கியங்கிறது வந்து நீங்கள் வந்து பாருங்கள். அவ்வளோ பர்ஃபெக்டாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயங்க. ஏன்னா வந்து சுப முகூர்த்தத்துக்கு வந்து டைம் குறிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு டிஃபிகல்ட் டாஸ்க்கு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பொருத்தம் பார்க்குறது அதோட பெரிய டாஸ்க்கு. ஏன்னா இது இருந்தால் அது இருக்காது, அது இருந்தால் இது இருக்காது. என்கிட்ட வந்து பொருத்தம் பார்க்குறவங்க வந்து நிறைய பேர் வந்து சண்டை போடுறது, என்ன சார் எவ்வளோ ஜாதகம் சார் காட்டுறது அப்படின்னு. ஆனால் நான் இந்த மாதிரி பொருத்தம் பார்த்து கொடுத்த ஜாதகம் ரொம்ப பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கிறன்றது ரொம்ப நல்லா இருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்குன்றது வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயங்கள். அதனால் வந்து என்ன சொல்கிறேன்னா, என்கிட்ட பார்க்க வரணும்னு சொல்ல, கரெக்டான ஆள்கிட்ட போய் பார்த்து இந்த பொருத்தங்கள் பர்ஃபெக்டாக வச்சுங்க. அதே மாதிரி முகூர்த்தத்துக்கு வந்து கொஞ்சம் காசு நிறைய கொடுங்க. நிறைய பேர் என்ன நினைக்கிறேன்னா, முகூர்த்தம் தானே சார், என்ன சார் சும்மா அப்படியே பார்த்து அப்படியே டிக்கெட் ஸ்டூடெண்ட், அப்படிலாம் கிடையாதுங்க. ஸோ முகூர்த்தம் ரொம்ப பர்ஃபெக்டாக குறிக்கணும். அதுக்கு காசு நிறைய வாங்குறவங்ககிட்ட நல்லா கொடுத்து பாருங்கள். ஏன்னா ஜஸ்ட் லைக் that பார்க்குறவங்ககிட்ட பார்க்காதீங்கன்னு தான் சொல்லுவேன் நான். ஓகேங்களா? அதனால் வந்து கேலண்டரை பார்த்து முடிவு பண்ணுறதோ, இந்த ஹோரை வந்து குரு ஓரை இருக்குது, சுக்கிர ஓரை இருக்குன்றது முடிவு பண்ணுறதோ ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். அதனால் வந்து ஜாதகத்தை வைத்து முகூர்த்தம் இது பண்ணுங்கள். பொருத்தம் பார்க்குறது வந்து ஜாதகத்தை வச்சு பாருங்கன்றது இன்றைக்கி டிப் ஆஃப் the week உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாருமே வந்து ஜஸ்ட் லைக் that இன்றைக்கி ஃபாஸ்ட்டாக போயிடும், ஆப்பில் கிடைச்சிருதுன்னு சொல்லிட்டு போயிடாதீங்க. இல்லை இவ்வளோ ஆஸ்பெக்ட் இருக்குன்றது உண்மையான விஷயம். ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள்லாம் ஏற்பட இறைவனை பிரார்த்தனை பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
sri Kuberan டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.